Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 19. இரவெல்லாம் தூக்கமில்லாமல் போக காலையில் எழுந்ததும் தமிழின் மனநிலையில் இருந்தது எல்லாம் ஒன்றுதான். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இவ்விடத்தை விட்டும் விக்ரமை விட்டும் தூரம் செல்ல வேண்டும் என்பது ஒன்றுதான். ஆனால் எப்படி போவது? அதுவும் கடந்த சில நாட்களாக பிரகாஷிடமிருந்து அழைப்பும் வரவில்லை, எந்த தகவலும் இல்லை. மழையின் தாக்கம் சற்று குறைந்திருப்பது போல தோன்ற, என்னாச்சு அவனுக்கு, ஏன் ஃபோன் பண்ணல, எப்படியும் அவனுக்கு ஃபோன் பண்ணணுமே என யோசித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் இவளது ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக இருக்க இதுவரை விக்ரமிடம் வாங்கித்தான் பேசினாள். ஆனால் இன்று ஏதோ ஒரு தயக்கம். அவன் வேண்டுமென்று அவளின் மனது சொல்ல இது நடக்காது என அவள் மூளை வலியுறுத்த எந்த பக்கம் சாய்வது என தெரியாமல் முழித்து கொண்டிருக்கும் அதே நேரம் வாசலில் கேட்ட அழைப்பு மணி யோசை அவளை திசை திருப்பியது. யாராயிருக்கும் என அவள் போய் கதவை திறந்தாள். அங்கே பிரகாஷை பார்த்ததும் அவளுக்கிருந்த மனநிலையில் எதை பற்றியும் யோசிக்காது அவனை அணைத்து கொண்டு அழ, இதுவரை அவளிடம் எப்போதும் இப்படி ஒரு செயலை காணாதவன் திடீரென அவளின் அணைப்பில் திகைத்து,
ஏய் என்னாச்சுடி தமிழு, ஏ பொம்மி, குந்தா நீங்க பாரு, என்னடி இதுக்கு இவ்வளோ அழுக? உன்னை யாரும் திட்டினாங்களா? நீ தின்னதுக்கு காசு கூட கொடுத்துடலாண்டி, அழாத. ஆனா என்ன, போறப்ப காரைக்குடி வரைக்கும் நம்ம நடந்து தான் போக வேண்டியிருக்கும்
என சோகமாய் அவன் இழுக்க, எதற்கு என்பதை போல் தமிழ் நிமிர்ந்து அவனை பார்த்தாள்.
பின்ன நீ சாப்பிட்டதுக்கெல்லாம் காசு கொடுக்கணும்னா என் அக்கௌண்ட்ல இருக்கிற காசை ஃபுல்லா எடுத்தா தானே சரியா இருக்கும்.
தமிழ் கோபமாய் அவனை அடிக்க, இதையெல்லாம் சிசிடிவி கேமரா மூலம் பார்த்து கொண்டிருந்த விக்ரமின் முகம் கோபத்தில் சிவந்திட அருகில் இருந்த இருக்கையில் பொத்தென அமர்ந்தான். மீண்டும் தமிழின் முகம் பார்க்க அவள் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்த்தவன் மனதில்,
என் கூட இருக்கிறப்ப மட்டும் ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கா, இப்போ யாரோ ஒருத்தன் கூட இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா
என பிரகாஷ் மீது பொறாமையே வர தன் கோபத்தை மட்டுப்படுத்தும் வழி தெரியாமல் ரூமினுள் அங்கும் இங்கும் நடந்தான். பிரகாஷும் தமிழும் வெளியே பேசிக் கொண்டிருக்க சந்துரு வந்து கொண்டிருந்தான். அவன் கூடவே அவன் விக்ரமுக்காக ஏற்பாடு பண்ணிய சமையல் செய்பவரும் அவர் மனைவியுடன் கூடவே வர, இவர்கள் அருகில் வந்ததும் சந்துரு யோசனையுடன் பிரகாஷை பார்க்க, தமிழுடனே, அண்ணா இதுதான் என் டப்பா என கூற பிரகாஷ் முறைத்த முறைப்பில், ஹிஹிஹி சாரிடா அண்ணா, இவன் பேரு பிரகாஷ் என சிரிக்க பிரகாஷ் உடனே,
ஏண்டி குந்தானே, நீ இப்போ சிரிச்சியா? சகிக்கல
என கூற தமிழ் அவள் இருக்கும் சூழல் மறந்து அவனை துரத்த ஆரம்பித்தாள். இவர்கள் இருவரையும் பார்த்த சந்துரு வேகமாய் எட்டி பார்க்க விக்ரம் இல்லை என்பதை உணர்ந்தவன் ஒரு பெருமூச்சு விட்டு நிமிர்கையில் மேலே இருந்த கேமரா அவனை பார்த்து சிரித்தது. விக்ரமின் குணம் அறிந்தவன்,
ஓ ஷிட், இதை எப்படி மறந்தேன்
என உள்ளே விரைந்தவன் பின் தன் பின்னால் நின்றவர்களை பார்த்து,
என்னடா வேலை செய்யற நீ
என தன் தலையில் அடித்து கொண்டவன் பிரகாஷை பார்த்து,
உள்ள வாங்க தமிழ், அழைச்சிட்டு வாங்க
என கூறியவன் வேகமாய் விக்ரமின் ரூமினுள் நுழைந்தான். அவன் எதிர்பார்த்தது போல விக்ரம் கோபமாய் நிற்க,
அண்ணா.
என்ன என்பதை போல் சந்துருவை பார்க்க,
அது அவங்க மாமா பையனா? சோ
என விக்ரமின் அழுத்தமான குரலில் அவனின் கோபத்தை உணர்ந்தவன் அவ்விடம் விட்டு நகர்ந்தான். உள்ளே வந்த பிரகாஷ் வீட்டின் அமைப்பில் விழிமூட மறக்க தமிழிடம்,
ஏண்டி எங்கேயா எத்தனை நாள் இருந்த?
ஏண்டா?
என்ன ஏண்டாவா? ஏதோ பிரிட்டிஷ் கால அரண்மனை மாதிரில இருக்கு. நம்ம தெருவை சேர்த்தா கூட இவ்வளோ பெருசா இருக்குமான்னு தெரியல
என்றான் சுற்றிலும் பார்வை பதித்தபடி. அப்போதுதான் தமிழுக்கு அவள் இருக்கும் இடம் புரிந்தது, சூழ்நிலை புரிந்தது. ஆம், இத்தனை நாள் இதை கூட கவனிக்காமல் தன் எண்ணத்தில் எல்லாம் விக்ரம் மட்டுமே இருந்ததை எண்ணி நொந்து கொண்டவள் பிரகாஷை பார்க்க,
என்னாச்சு உனக்கு, ஏன் இவ்வளோ டல்லா இருக்க
என அவள் அருகில் வந்து கழுத்தை தொட்டு பார்த்தவன்,
ஏய் ஃபீவரா இருக்குடி, போ போய் ரெஸ்ட் எடு.
என காய்ச்சலின் காரணத்தை யோசித்தவள் நேற்று முழுவதும் ஷவரில் நின்றதன் பயன் போல என நினைத்து கொண்டே எழ சற்று தடுமாறி விழப்போக பிரகாஷ் அவளை தாங்கிக் கொண்டு,
உன்னை தூக்குற அளவுக்கு எனக்கு திராணி இல்ல, ஒழுங்கா கைத்தாங்கலா நடந்து வா
என அழைத்து சென்றான். இதை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த விக்ரம் தமிழ் விழும் நேரத்தில் அன்னிச்சை செயலாய் அவன் கைகள் நீண்டதை மடக்க கூட தோன்றாமல் பிரகாஷ் தமிழை அழைத்து செல்வதை பார்த்து கொண்டிருந்தான். அவளை ரூமினுள் விட்டு பிரகாஷ் வெளியே வர சந்துரு,
நீங்களும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க
என அவனை சாப்பிட சொல்ல சாப்பிட்டவன்,
ஆமா 3 பேர் மட்டும்தான் இருக்கீங்களா? தமிழ் பேசும்போது கூட தாத்தா இருக்காங்கன்னு சொன்னா? ஓ, இந்த சமையல் வேலை செய்யறவங்கள சொன்னாலோ? உங்களுக்கு தெரியுமா, இவளை நான் இங்க தனியா விட்டுட்டு நான் அவ்வளோ பயந்தேன். அதுவும் எங்க அம்மா வயசு பிள்ளைய தனியா விட்டுட்டு உனக்கு என்னடா அங்க வேலைன்னு என் கூட பேசவே இல்லை. அப்புறம் தமிழ் பேசின பின்னாடி தான் சமாதானம் ஆனாங்க. ஆனாலும் எனக்கு மனசே கேட்கல. அதுதான் உங்களுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டேன், சாரி
என கூற சந்துரு, இவன் என்ன சொல்றான் என புரியாமல் முழிக்க,
ஓ, இந்த நெட்வொர்க் ப்ராப்ளம்னால உங்களுக்கு கால் கனெக்ட் ஆகல போல. பரவாயில்ல விடுங்க, இந்த நெட்வொர்க் எல்லாம் இப்படிதான். என்னமோ எங்க போனாலும் டவர் இருக்கும்னு சொல்றது, அப்புறம் பார்த்தா ஒன்றும் கிடைக்காது. அதை விடுங்க, எனக்கு இங்க வந்து இவளை பார்த்ததும் தான் என் உயிரே திரும்ப வந்துச்சு
என கூற சந்துரு என்ன பதில் சொல்வது என யோசிக்கும் போதே பிரகாஷ் எழுந்தவன்,
அவளுக்கு ஃபீவரா இருக்கு, டேப்லெட் கொடுத்துருக்கேன், அவ ரெஸ்ட் எடுக்கட்டும், இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு போறோம், ரோடு வேற எப்படி இருக்குன்னு தெரியல
என கூறும்போதே,
என்ன நாளைக்கா? இப்போ பாஸ் எப்படி சமாளிப்பேன்? காலையில இருந்து இவனை பார்த்தே டென்ஷனா இருக்காரு, இதுல இது வேறயா
என சந்துரு விழி பிதுங்கி நின்றான். பிரகாஷ் அவ்விடம் விட்டு நகர்ந்ததும் சந்துரு,
அச்சோ, அந்த பொண்ணுக்கு ஃபீவர்னு வேற சொன்னானே, எதுவும் சாப்பிடல போல, இவர் வேற ரூமை விட்டு வெளியில வரல. சரி நம்ம போய் பார்ப்போம்
என தமிழின் ரூம் கதவை திறக்க அங்கே விக்ரம் அணைவாய் அவளை தன் தோளில் சாய்த்து ஊட்டிவிட்டு கொண்டிருந்தான். அவளும் அதை மறுக்காமல் வாங்கியபடி இருந்தாள். அவளை உண்ண வைத்தவன் மீண்டும் அவளை பெட்டில் படுக்க வைத்து அவள் தலையை மடியில் தாங்கி தூங்க வைக்க இதை பார்த்த சந்துரு ஓசையில்லாமல் வெளியே வந்து தன்னையே நன்றாக கிள்ளிக் கொண்டான்.
என்னடா நடக்குது? ஷப்பா முடியலடா சாமி. காலையிலேருந்து யார் மூஞ்சில முழிச்சிருப்பேன், இப்படி அல்லாடுறேன்
என அவன் தனக்குள் புலம்ப,
என்னடா புலம்பிட்டியா? ஏன் என்னை பார்த்தா எப்படி இருக்கு உங்களுக்கெல்லாம்? அதுவும் இன்னைக்கு காலையில ஒருத்தன் வந்தான் பாருங்க, அவன் பேசியே கொன்னுட்டான். இதுல நீங்க வேறயா? என்னால முடியல. என்னடா இப்படி சொல்லிட்ட? நீ பார்க்காத கிளையன்ஸா? அட நீங்க வேற பாஸ், அவன் எல்லாம் தெரிஞ்ச கேள்வியா கேட்குறான், அதுக்கு பதில் சொல்லலாம். இவன் என்ன கேட்குறானே புரியல, இதுல எங்க போய் நான் சமாளிக்கிறது? ஏன்டா அப்படி என்ன கேட்டான்? அவன் ஃபோன் பண்ணா அட்டன் பண்ணலையானா, இருந்தாலும் பரவாயில்ல, எங்க வீட்டு பொண்ணு பாதுகாப்பா இருந்திருக்கா, அது போதும் அப்படி இப்படின்னு. அது கூட பரவாயில்ல பாஸ், நம்ம நெட்வொர்க்கை பத்தி என்கிட்டவே குறை சொல்றான், அவனை என்ன பண்ணலாம்? விடு விடு, நான் பாத்துக்கிறேன். என்ன நீங்களா? எஸ். ஏன் என்னாச்சு? எப்படி? ஏன்டா இவ்வளோ ஷாக் ரியாக்ஷன் கொடுக்குற? இல்லை காலையிலேருந்து ஒருத்தர் வெளியிலேயே வராம ஜன்னல் கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருந்தாரு, அவரை பார்த்தீங்களா என்ன? என்ன
என தன் புருவத்தை விக்ரம் ஏற்றியிருக்க,
ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லையே. இது உனக்கு தேவையாடா சந்துரு, தேவையா
என தனக்குத்தானே பேசியபடி வெளியே சென்றான். செல்லும் அவனை பார்த்து சிரித்த விக்ரமுக்கு சற்று முன் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் சுகமாய் வந்து போனது. பிரகாஷ் அவளை கைத்தாங்கலாய் அழைத்து செல்வதை பார்த்தவன் மனது உலைக்களமாய் கொதிக்க பிரகாஷ் தமிழ் ரூமை விட்டு நகர்ந்த மறுநிமிடமே புயலென உள்ளே நுழைந்தான் விக்ரம். உள்ளே வந்ததுமே அவள் முகத்தை பார்த்த மறுநொடி அதுவரை அவனிடமிருந்த கோபம் எல்லாம் நிமிடங்களில் கரைந்து போனது. அவளிடம் விரைந்தவன் அவள் அருகில் அமர விக்ரமின் வருகை உணர்ந்தது போல் தமிழ் முகத்தில் கீற்றாய் புன்னகை எழவும் விக்ரம் அவள் முகத்தில் பூத்திருந்த வியர்வையை துடைத்தான். அவன் கரம் பட்டதும் அவன் ஸ்பரிசத்தை உணர்ந்தவள் மெதுவாய் விழி திறந்து அவனை பார்க்க விக்ரமும் தமிழை தான் பார்த்தான். இவ்வளவு காய்ச்சலிலும் தன் உணர்வை மறந்த நிலையிலும் தன்னை உணர்ந்து பார்க்கிறாள் என்பதையே நம்ப முடியாதவன் தமிழ் அவன் கையை எடுத்து கன்னத்தில் வைத்து மீண்டும் விழிமூடவும் அவள் செய்கையில் முழுதாய் வீழ்ந்து போனான். அந்த ஆறடி ஆண்மகன் அவளை அணைத்து கொண்டு எவ்வளவு நேரம் இருந்தானோ தெரியவில்லை. மெதுவாய் அவளின் காய்ச்சலின் வெம்மை அவனையும் தாக்க அதுவரை இருந்த மோன நிலை அறுந்து போனது அவனிடம்.
ஓ பேபி சாரிடி, நான் இப்படிதான் நீ பக்கத்துல இருந்தா எல்லாத்தையும் மறக்கிறேன்
என வேகமாய் தான் அணிந்திருந்த ஸ்வெட்டரை அவளுக்கு மாட்டியவன் தண்ணீர் எடுத்து வந்து டவலில் நனைத்து அவளின் உடம்பில் வைத்து எடுத்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் காய்ச்சலின் தீவிரம் குறையவும் கண் திறந்தவள் முதலில் பார்த்தது விக்ரமின் முகத்தை தான். அவள் கண் திறந்ததும் விக்ரம்,
Are you okay baby
என கேட்க அவள் கண்கள் மூடி திறந்து அவனுக்கு வேணும் என்கிற பதிலை கொடுக்க நிம்மதியுற்றாள். ஆதி. விக்ரம் அவள் முகத்தை பார்த்தான்.
என கூறும்போதே அவன் கை கொண்டு அவள் இதழ் மூடியவன் அவளை வாகாய் அணைத்து உணவு கொடுக்க ஆரம்பித்தான். அவள் உண்டு முடித்ததும் மீண்டும் அவளை தூங்க வைத்து நெற்றியில் இதழ் பதிக்க அதை உணர்ந்து கொண்டவள் போல் தமிழின் முகம் செம்மையுற,
ஏ டார்க் சாக்லேட், உன்கிட்ட மட்டும் தாண்டி நான் நானா இருக்கேன். ஏன் எங்க அம்மா கிட்ட கூட நான் இப்படி இருந்ததில்ல. நீ இருக்கிய ராட்சசி, அதுவும் அழகான ராட்சசி. என்னை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுட்டு இருக்கடி நீ. இல்லனா இப்படி உன்கிட்ட வந்து புலம்பு வேணா
என கூறி சென்றான். அதை இப்போது நினைத்து பார்த்தவன் தனக்குள்ளே சிரித்து கொண்டான். பிரகாஷ் சந்துருவிடம்,
ஆமா, இந்த வீடு எப்போ கட்டினாங்க? ஏன்பா
என அப்பாவியாய் சந்துரு கேட்க,
இல்ல இதை பார்க்க அரண்மனை மாதிரி இருக்கே அதான் கேட்டேன். இது என்னோட வீடு இல்லை தம்பி, என் பாஸ் வீடு. ஓ
என நிறுத்தியவன்,
ஆமா, உங்க பாஸ் யாரு? ஏன்னா நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன்.
சந்துரு முழித்து கொண்டே,
எங்க இருந்துடா இப்படி கிளம்புறீங்க? ஏண்டா உங்க ஊர்ல எல்லாம் இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பீங்களா? கொஞ்ச நேரமாச்சும் வாயை மூடுங்களேன், என்னால முடியலடா முடியல
என மைண்ட் வாய்ஸில் பேசிக் கொண்டிருக்க பிரகாஷ்,
பாருங்க, நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். தமிழ் சாப்பிட்டதுக்கு இருந்ததுக்கு எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நாங்க பே பண்ணிட்டு போயிடுவோம்
என கேட்க சந்துரு,
இதுல இது வேறையா ராசா
என்பது போல் பிரகாஷை பார்க்க,
வெல் மிஸ்டர் பிரகாஷ், இது ஹோட்டல் இல்ல, இங்க இருக்க பே பண்ண
என தன் ஆளுமை குரலுடன் வந்து கொண்டிருந்தான் விக்ரம். அவன் அணிந்திருந்த ட்ராக் சூட் கூட அதன் விலையை பறைசாற்ற அவன் கம்பீரத்தில் பிரகாஷ் எழுந்து நிற்க,
ப்ளீஸ் பி சீட்டட் பிரகாஷ்
என விக்ரம் கால் மேல் கால் போட்டு அமர, அவனை பார்த்தபடி இருந்த பிரகாஷை சந்துருதான் உட்காரு என கூற அமர்ந்தவன் விக்ரமையே பார்த்து கொண்டிருக்க அவன் தன்னை பார்ப்பதை பார்த்தவன் முதன் முதலில் தமிழ் பார்த்ததை நினைவு கொண்டு,
போச்சுடா, அவ குடும்பமே இப்படிதானா, இவனும் இப்படிதான் பாக்குறான்
என அர்த்தம் புரிந்த பார்வை சந்துரு மேல் வீச சந்துருதான்,
என்னடா இவன் இப்படி பாக்குறான் இவர
என அவன் அருகில் சென்று என அழைக்க ஏதோ கனவிலிருந்து விடுபட்டவன் போல் திகைத்து விழிக்க,
பிரகாஷ் சொல்லுங்க
என பிரகாஷ் தடுமாற,
நீங்க தான் சொல்லணும். என்னவோ சந்துரு கிட்ட கேட்டீங்க. ஒன்றும் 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 இல்லை. நீங்கள் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் நான் சொல்கிறேன். இது நான் பிறந்தப்ப என் டேடு வாங்கின வீடு. தென் எனிமோர்?
பிரகாஷ் அவனை பார்த்து கொண்டே,
நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன். நீங்கள்? Well, I am Vikram Adityan, CEO of Aditya Groups. Anything else? நீங்கள் விக்ரம் ஆதித்யனா? ஓ காட், என்னால் நம்ப முடியல சார். நீங்கள் உங்களை தானே இந்த வருஷம் business of the millionaire honour பண்ண போகிறாங்க. ஓ ஷிட், நான் உங்கள் கூட பேசுகிறேனா? நான் என்ன பண்ணுவேன் சார்? ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா ப்ளீஸ்?
என அவன் மகிழ்ச்சியில் தடுமாற அவன் தடுமாற்றத்தை வியப்புடன் பார்த்தவன்,
கூல், கண்டிப்பாக எடுக்கலாம், ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க.
பிரகாஷ்,
சார் நீங்கள் தமிழ் பேசுவீங்களா? Why not, எங்கள் அம்மா சவுத் தான். அண்ட் மோர் ஓவர் இப்போது I love Tamil. So
சந்துரு விக்ரமை அதிர்வுடன் பார்க்க அவன் சிரித்துக்கொண்டே கண்ணடித்துவிட்டு பிரகாஷை பார்த்தான்.
சார், நீங்க இங்க தான் இருந்தீங்களா? இந்த குந்தாணி கூட சொல்லல பாருங்க.
இவன் என்ன சொல்ல வருகிறான் என்பதை போல் விக்ரம் பார்க்க,
தமிழை அப்படிதான் கூப்பிடுவேன், அவ கூட சொல்லல பாருங்க. சந்துரு, அட கடவுளே, இவன் என்ன அவ இவ சொல்றான், இவர் வேற அவனை இப்படி பாக்குறாரு. சார், நாங்க நாளைக்கு காலையில கிளம்புறோம், இல்லனா என் மாமா பொண்ணை காணோம்னு இங்க தேடி வந்துருவாரு
என அவ்விடம் விட்டு பிரகாஷ் நகர விக்ரம் யோசனையுடன் சந்துருவை பார்த்தான். தமிழ் மெதுவாய் சோம்பல் முறித்து எழ, என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டோமா? காலையிலிருந்து என்ன நடந்தது என நினைவுக்கு கொண்டு வந்தவள் காய்ச்சலில் தனக்கு மருந்து கொடுத்தது பிரகாஷ் என்பதை நினைவுக்கு கொண்டு வந்தாள். அப்போ உண்மையிலே டப்பா வந்துட்டானா என எழப்போனவளுக்கு கோர்வையாய் விக்ரம் அவளுக்கு ஊட்டிவிட்டது என அனைத்தும் நினைவுக்கு வர மீண்டும் தன் மேலிருந்த ஸ்வெட்டரை பார்த்தவள் அதை நுகர்ந்து பார்க்க அது விக்ரமினுடையது என சொல்லாமல் சொல்லியது. அதனை கழட்டி பத்திரப்படுத்தினாள். நேற்று இருந்த படபடப்பு சற்று குறைந்திருந்தது. கண்களை மூடி, கருப்பா, எல்லாம் உன்னாலதான், நீங்க தான் இங்க என்னை கூட்டிட்டு வந்தீங்க, அவங்கள பார்க்க வச்சிங்க, என்ன அறியாம அவங்க மீது ஏதோ ஒரு உணர்வு, அவங்க கூடவே இருக்கணும் போல என யோசிக்கும் போதே நேற்று இரவு விக்ரமின் அணைப்பு, அது சொன்ன செய்திகள் என சுகமாய் நினைவுகளில் வந்து போனது. அட வெள்ளப்பணியாரம், நேத்து என்னை என்ன என்ன சொன்ன, இந்த வாரண்டி என எழுந்தவள் காலையிலிருந்து விக்ரமை பார்க்காதது வேற அவளை உந்த வெளியில் செல்ல போனவள் மீண்டும் உள்ளே வந்து வேகமாய் தலை சீவி, இப்போ ஓகே, எப்படி பார்த்தாலும் அவங்க கலருக்கு பக்கத்துல வர முடியாது, சரி விடு, கொஞ்ச நாள் குன்னக்குடி மலை மேல நிக்க வச்சு நம்ம கலருக்கு கொண்டு வந்துடுவோம் என வெளியில் வர ஹாலில் சந்துரு மட்டும் இருக்க, இவங்க எங்க என கண்களால் தேடினாள். அவளின் அரவத்தில் திரும்பியவன்,
சொல்லுமா, எதுவும் பேசணுமா? ஆமா, உனக்கு உடம்புக்கு ஓகேவா?
ம் என தலையசைக்க,
என்னாச்சுடா அந்த பொண்ணுக்கு இவ்வளோ அமைதியா இருக்கு
என யோசிக்க, அண்ணா.
என்னம்மா?
அவங்க எங்க?
யாரு கேக்குது இந்த பொண்ணு? ஒருவேளை பிரகாஷியோ? ஓ, உங்க மாமா பையனா? இப்போதான் வெளியில போனாங்க.
அவன் இல்ல, ஆதி.
அண்ணாவா? இப்போதான் மேலே ஏறி போனாங்க
என கூறி முடிப்பதற்குள் தமிழ் அவ்விடமில்லை.
என்னமோ போடா சந்துரு, உன் பொழப்பு வர வர சிரிப்பா சிரிக்குது
என விட்ட வேலையை தொடர்ந்தான். கண்களில் காதலுடன் விக்ரமை பார்க்க அவளிடமிருந்த தடைகளையும் மீறி சென்றாள் தமிழ். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.